அல்லாஹ் நட்சத்திரங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வானத்தில் இருக்கிற நட்சத்திரத்தை அல்லாஹ் மூன்று காரியத்திற்காக வேண்டி நிறுவி வைத்திருக்கிறானாம். ஒன்று, வானத்தை அலங்கரிப்பதற்காக. இரண்டு, நீண்ட நெடிய பயணங்கள் மேற்கொள்கிற மக்களுக்கு நாள்காட்டியாக. மூன்றாவது, சைத்தான்கள் அல்லாஹ் இடுகிற கட்டளைகளை ஒட்டு கேட்கும் பொழுது அதை கொண்டு அல்லாஹ் எரிந்து தூரமாக்குவதற்காக. இப்படி மூன்று காரியத்திற்காக வேண்டி அல்லாஹ் வானலோகத்தில் நட்சத்திரங்களை படைத்திருக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சைத்தான் அப்படி ஒட்டு கேட்கிறதாம். ஒட்டு கேட்கிற செய்தியை நேரடியாக இந்த பூமியில் யாரிடத்தில் வந்து சொல்லுகிறது என்றால், இந்த பூமியில் எங்கெல்லாம் மனிதர்கள் சோசியம் பார்க்கிற மனிதர்கள் இருக்கிறார்களோ, குறி சொல்லுகிற மனிதர்கள் இருக்கிறார்களோ, கைரேகை பார்க்கிற மனிதர்கள் இருக்கிறார்களோ, ஜாதகம் பார்க்கிற மனிதர்கள் இருக்கிறார்களோ, பூசாரிகளாக, மார்க்க உலமாக்களாக, மௌலவிகளாக, ஆசாரிகளாக, பூசாரிகளாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களிடத்திலே தான் அந்த சைத்தான் வருகிறது, அவருடைய உள்ளத்திலே போடுகிறது. ஆகவேதான் 1000ல் 1 உண்மை நடக்கிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.